திருப்பூரில் சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. சுதந்திர போராட்ட வீரர் கொடிகாத்த திருப்பூர் குமரன் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் பி என் ஆர் பாரி கணபதி தலைமையில் ரயில் நிலையம் குமரன் நினைவிடத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் அலெக்ஸ் பாண்டியன், மாவட்ட துணைத் தலைவர் முருகன், மாவட்ட பொறுப்பாளர்கள் சரவணன், வெள்ளிங்கிரி, மாவட்ட செயலாளர் சக்திவேல், மாவட்ட செயற்குழு கண்ணபிரான், மாவட்ட பொறியாளர் அணி ராஜ்குமார், மாவட்ட மாணவரணி குணா, மாநகர் மாவட்ட தலைவர் பாஸ்கரன், மாநகர துணைத் தலைவர் நீலகண்டன், செயலாளர் காரல் மார்க்ஸ், வர்த்தக அணி ராஜ்குமார், தொழிற்சங்க செயலாளர் செந்தில்குமார், விளம்பர பிரிவு லோகநாதன், துணை பொருளாளர் ரவி, ஒன்றிய பொறுப்பாளர்கள் வினோத், கனிராஜா, அஜித்குமார், பேரூர் பொறுப்பாளர்கள் முருகேசன், தினேஷ், வேல்முருகன், தீபக் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.